O H Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொலைபேசி இணைப்பில் நம்மோடு இப்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை உங்களுடைய தலைவர் வந்து ஏற்றி வைத்திருக்கிறார்.
வணக்கம்.
ஏற்றி வைத்தோடு மட்டும் இல்லாம ஒரு சிறு உரையும் நிகழ்த்தி இருக்கிறாரு.
ஆம்
உங்க செய்தி தொடர்பாளருங்கிற அடிப்படையில அந்த உரையிலிருந்து உங்களால என்ன உணர முடியுது?
சார், அதான் ஏதாவது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, எப்போ கொடியேற்ற போறீங்க, எப்போ மாநாடு நடத்த போறீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக கொடி ஏற்றப்பட்டுள்ளது. அதே மாதிரி அவரே சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாம் எதிர்பார்க்கின்ற மாநாடு மிக விரைவில் நடக்கப் போகிறது.
ம். ம்.
அந்த நேரத்தில் கொடி குறித்த விளக்கம், ஏன்னா இந்த கொடிக்கு ஒரு பெரிய கதையெல்லாம் இருக்கு, இந்த கொடியில இருக்கிற விஷயங்கள் குறித்தெல்லாம் நான் முழுமையாக பகிர்வேன், நம்மளுடைய கொள்கைகள் எல்லாத்தையுமே பகிர்வேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறதா பார்க்கிறோம்.
ம்.
ஸோ அதனால அதிகாரப்பூர்வமாக இந்த கொடி எதை சிம்பலைஸ் பண்ணது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தலைவர் முறையாக அறிவிப்பார். ஆனா ஒரு சில விஷயங்கள் நம்மளால புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கொடி மட்டும் இல்லாமல் கட்சி பாடலும் ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ம். ஆமா. ம்.
இன்னைக்கு வந்து பல்வேறு தரப்புலையும் யானை எதை குறிக்குது, இந்த நிறங்கள் எதை குறிக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கின்றோம்.
ம். ம்.
ஒன்று நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த சிகப்பு வந்து புரட்சியை குறிக்கின்ற ஒரு நிறமாக இருக்கிறது, வண்ணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
வண்ணம்.
அதே மாதிரி நீங்க வாகை மலர் என்பது நீங்க அந்த பார்த்திருக்கலாம், அந்த பாடலே வந்து ஆஹ் ஒரு மன்னராட்சியில மக்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மக்களை கொடுமைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியை வீழ்த்துகின்ற ஒரு வீரன் வந்து ஒரு யானை மீது ஏறிய வந்த வீரன் அதை வீழ்த்தி எப்படி ஒரு மக்களாட்சியை கொண்டு வர்றான் அப்படிங்கிறத அந்த பாடலையும் சொல்லப்பட்டுள்ள விஷயம். அதுல அந்த வீழ்த்தும் பொழுது அந்த வாகை மலர் சூடக்கூடிய ஒரு வீரனாக அவர் இருப்பார் அப்படிங்கிறதான் கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த அரசியல் களம் என்பது எப்படி இருக்கு, மக்களுக்கான பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கின்ற ஆட்சிகள் எல்லாம் ஒரு மன்னராட்சி முறையில தான் இருக்கிறாங்க. அப்போ அதை வீழ்த்தக்கூடிய ஒருவராக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிறதா அதை சிம்பலைஸ் பண்றதா நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொன்று, யானை வந்து நமக்கு தெரியும், யானை வந்து ஆஹ் அனைவரையும் உள்ளடக்கிய உள்ளடக்கிய ஒரு சிம்பிள சிம்பலிசம் தான் அதை பார்க்கணும். ஏன்னா இப்போ அம்பேத்கர் அவர்கள் முத முதல்ல கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியோடைய லோகோவாகவே வந்து யானை இருந்தது.
ம்.
அவருடைய ஸ்கெடியூல் காஸ்ட் ஃபெடரேஷன் ஆரம்பிக்கும் போது அவர் யானை வந்து சிம்பிளா வச்சார். அவர் இன்க்ளூசிவா எல்லாம் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக யானை வந்து ஒரு ஒரு அணுக்கமான மிருகம். நமக்கு வந்து ஒரு அது காட்டு விலங்கு அப்படிங்கிறது இல்லாம எல்லாருக்கும் பிடித்த, குழந்தைகளுக்கு பிடித்த, எல்லாருக்கும் அணுக்கமான மிருகமாக அது இருக்கும். எல்லாரையும் உள்ளடக்கிய ஆஹ் ஒரு கலாச்சார ரீதியாகவும் ஒரு அந்த மாதிரி சிம்பிள் சிம்பாலிசமும் அதுல இருக்கு.
இல்ல, நீங்க சொல்ற பார்த்தா ஒண்ணு ஒவ்வொன்னுமே வந்து ரொம்ப யோசிச்சு நிறங்களை தே- தேர்ந்தெடுத்ததாகட்டும் அல்லது அந்த சின்னங்களை பொறித்ததாகட்டும் எல்லாமே ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப ஆராய்ந்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா இந்த விஷயத்த?
ஸோ ஆமா சார், கண்டிப்பா சார். ஒவ்வொரு விஷயமும் இன்னும் சொல்லப்போனா நீங்க அதுல இந்த நட்சத்திரங்கள் இருக்கு, நட்சத்திரங்கள்ல வந்து பச்சை நிறம் இருக்கு. நீங்க ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப யோசித்து எடுக்கப்பட்டதுதான். இந்த வாகை மலராக இருக்கலாம், இல்ல நிறங்களாக இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நிறைய கெஸ்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எ- எல்லாருக்கும் இது வந்து அதான் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு இன்க்ளூசிவ், அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அரசியல். ஆஹ் இன்னொன்று நம்ம அஹ், வெற்றி வாகை சூடுவோம், அதுல வந்து ஒரு முதன்மை சக்தியாக, நம்ம முன்னாடி சொல்ற மாதிரி முதன்மை சக்தியாக நம்ம வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதுல பொதிந்திருக்கு.
இல்ல இப்போ இ- அ- அதே நேரத்துல சார், இப்போ நிறைய அது அந்த கொடி ஏற்றப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்லயே அதை ட்ரோல் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இணையத்துல. நீங்க அந்த யானை சின்னம் குறித்ததாகட்டும், அந்த நிறத்தை ஆகட்டும், நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், அது வாகை மலரே இல்லைன்னு சொல்லக்கூடிய கருத்துக்களாகட்டும், நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம்.
ஆமா. ம் ம் ம்
சோ இது நீங்க நீங்க இந்த இது மாதிரியான விமர்சனங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துறீங்களா, அல்லது அஹ், இது திட்டமிட்டு திட்டமிட்டு இது பண்றாங்க மாதிரி நினைக்கிறீங்களா?
சரி, கண்டிப்பா வரதான் சார் செய்யும். நம்ம தான் என்ன இல்ல சார், நம்மளை எதிர்க்க எதிர்க்க வளர்ச்சி தானே. தலைவர் அதானே சொல்றாரு, நம்ம கண்டிப்பா எதிர்க்கத்தான் செய்வாங்க.
ம்.
ஏன்னா நீங்க இப்போ நீங்க ஒண்ணு கருத்தியல் ரீதியா நம்மளை எதிர்க்கலாம். கருத்தியல் ரீதியா எதிர்க்கலாங்கும் போது நம்ம சொன்ன நிலைப்பாடுகள் சிஏ நிலைப்பாடாகலாம், இல்ல நீட் நிலைப்பாடாகலாம். நம்ம எந்த திசையில பயணிக்கிறோங்கிறத நம்ம தமிழக மக்களின் உரிமைகளுக்காக பேசக்கூடிய கட்சியாக நம்மளுடைய வெற்றி கழகம் இருக்குங்கிறத சொல்லிட்டோம். பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் கூடாதுன்னு சொல்லிட்டோம். அப்ப கருத்தியல் ரீதியாக தமிழக வெற்றி கழகத்தை எங்கேயாவது நீங்க தாக்க முடியுமான்னா நிச்சயமாக தாக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? ஒண்ணு நம்ம தலைவரை தாக்குதல், இல்ல வந்து அவருடைய குடும்பத்தை தாக்குதல், அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். இல்ல இந்த மாதிரியான ட்ரோல் மெட்டீரியல் மாதிரி நம்மளை மாத்துறதுக்கான வேலைகள் பண்ணலாம். அது அது பெருசா ஒன்றும் நம்மளை பாதிக்க போறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க இந்த மாதிரி கொடியை கட்சி கொடியை கொண்டு போய் நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. எல்லாருக்கும் மக்களுக்கு அப்போ கட்சி கொடி இன்னும் ரிலீஸ் ஆயிருக்கு, இது ஏன் இவ்வளவு ட்ரோல் பண்றாங்கன்னு ஒரு காமன் மேன் நல்லா யோசிப்பார்.
ம்.
ஓகே, ஏன் இவ்வளவு ட்ரோல் பண்றாங்க, இது யாரு பண்றாங்க, எந்த IT wing பண்ணுது போன்ற விஷயங்கள் எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ம்.
அப்போ அதனால எங்களுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனா இது வள இது வளர்ச்சிக்கான ஒரு அறிகுறியாக தான் நாங்க பார்க்கிறோம்.
சோ இந்த மா அந்த மாநாடு அப்படிங்கறதுல வந்து கொ- கொடி சார்ந்த விஷயங்கள் இல்ல, எல்லாமே அஹ், ஒரு வெளிப்படையா இதுதான் தமிழக வெற்றிக்கழகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும் அப்படின்னு நம்பலாமா?
கண்டிப்பா நடக்கும் நடக்கும் சார். நீங்க வந்து ஏன்னா இப்போ கொள்கை பிரகடனங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுல கொள்கை பிரகடனங்கள் என்னங்கிறது அறிவிக்கப்படும். அதான் மாநாடோட முக்கிய அஜெண்டாவா இருக்கும். தலைவர் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் நிறைய பேசியிருக்கலாம், நிறைய பேசியிருக்கலாம். இப்போ நான் சில பத்திரிகையாளர்கள் பேசும்போது சொல்றாங்க, அது எல்லாம் நீங்க எதிர்பார்க்கின்ற அந்த பேச்சு என்பது மாநாட்டு பந்தலில் நிச்சயமாக நடக்கும். அது ஒரு பெரிய அஜெண்டாவா தான் இருக்கு. ஸோ அந்த பந்தலில் அவர் வந்து பேசுவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுல நம்ம ஒவ்வொரு நிலைப்பாடு, ஒவ்வொரு கொள்கை சார்ந்த விஷயம், கல்வியில நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, மருத்துவத்தில் நிலைப்பாடு என்ன, நம்ம எதெல்லாம் மாற்ற முயற்சிக்கிறோம், என்ன மாதிரியான மாற்றத்திற்காக நம்ம இந்த களத்துக்கு வந்திருக்கிறோம், நமக்கான தேவை என்ன, அவசியம் என்ன போன்ற எல்லா விஷயங்களுமே அதில் நிச்சயமாக தலைவர் அவர்கள் பேசுவார்.
அப்ப இதுல ஒரு ஒரு சிற்றுரை, அப்ப மாநாடு அப்படிங்கறத ஒரு பேருரை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா அத?
கண்டிப்பா சார், இது கண்டிப்பா அது பேருரை தான். அந்த உரைக்காக தான் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எங்களுடைய கட்சி தோழர்கள், மாவட்ட நிர்வாகிகளே வந்து இப்போ எல்லாம் கட்டமைப்பு தயாராக இருக்கு, களத்துக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா அவங்க என்னன்னா, இந்த மாநாடு முடிஞ்சு தலைவர் அந்த திசை எதுங்கிற சரியா காண்பிக்கட்டும், அதற்கு பிறகு நம்ம வந்து முழுக்க முழுக்க களத்துல இறங்கி வேலை செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்குமே களத்துல வேலை செய்யறாங்க. தலைவர் வந்து நீட் குறித்து பேசியவுடன் நீட் எதிர்ப்புக்காக பல ஊர்களில் பேரணிகள்லாம் போனாங்க. கள்ளச்சாராய மரணங்களுக்கு அவர் போயிட்டு வந்த பிறகு அதற்கான விழிப்புணர்வு பணிகளை மேற்கொண்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தடுத்ததாக தங்கள் ஊர் சார்ந்த பிரச்சனைகள், தங்களுடைய பகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தலைவர் தன்னுடைய மக்கள் சந்திப்பை முடித்த பிறகு நம்ம செய்யலாம். தலைவர் வந்து எந்த ஒவ்வொரு இதுலையும் என்ன பாலிசி வைஸா நம்ம எதை எதை போறோம், நம்ம வந்து இப்போ மதுவிலக்குல நம்மளோட பார்வை என்னவா இருக்கு, ஆஹ் லஞ்ச ஊழல நம்மளோட பார்வை என்னவா இருக்கு, நிர்வாக ரீதியான என்னென்னலாம் நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் போன்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது அதை இன்னும் எஃபெக்டிவா மக்கள்கிட்ட கொண்டு போகலாம் அப்படிங்கறதுக்காக அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க.
ச- நிறைவாக இப்போ நீங்க ஒவ்வொரு கட்டமா அடுத்தடுத்த கட்டமா அஹ், தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறத பார்க்க முடியுது. அதே நேரத்துல அடுத்து வரக்கூடிய அந்த எதிர்ப்புகளை சமாளிக்க கூடிய அளவிற்கு அது நீண்ட கால பயண திட்டம் ஆஹ், தமிழக வெற்றி கழகத்துல இருக்குதா? அது போன்ற ஆலோசனைகள் அதெல்லாம் நடந்திருக்குதா?
கண்டிப்பா இருக்கு சார். ஏன்னா நீங்க அந்த முதல் அறிக்கையிலே தலைவர் சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து அரசியல் எனக்கு ஒரு மாற்று தொழிலும் அல்ல பொழுதுபோக்கும் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இப்ப அடுத்த வரப்போற ஸ்டார்ட் பண்ண போற அந்த படத்தோட அவர் கரியரையே வந்து முடிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு. இது இந்த மாநாடு கூட பேச்சுவார்த்தை இல்லைன்னா மண்டலம் ரீதியாகவும் சில மாநாடுகள் நடக்கும், மக்கள் சந்திப்புகள் பல இருக்கும், நடைப்பயணங்கள் பிளான்ல இருக்கு எல்லாமே. ஏன்னா எல்லா மக்களையும் சந்திக்கணும் அப்படிங்கறத அவர் ரொம்ப குறியா இருக்காரு. அவர் வந்து பணி செய்ய வேலை செய்ய அவர் ரெடியா இருக்காரு, அப்போ தயாரா இருக்காரு, கண்டிப்பா தயாரா இருக்காரு அவர்.
தயாரா இருக்காரு. ம் ம். நிச்சயமா நிச்சயமா. மிக்க நன்றி. ஓகே Tamil, ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.